தியானம், பிரார்த்தனை அல்லது அமைதியான சிந்தனைக்கு பிறகு ஒரு கணம் அமைதியை உணர்ந்து திடீரென அமைதியற்ற எண்ணங்களின் வெள்ளத்தால் நீங்கள் தாக்கப்பட்டிருக்கிறீர்களா? நாம் அமைதியாக அமர்ந்தவுடன், நான் இன்னும் அந்த வேலையை முடிக்கவில்லை, நாளை என்ன சமைக்க வேண்டும், மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக ஆசைகளும் கவலைகளும் நினைவுகளும் மனதை ஆட்கொண்டு நாம் உணரத் தொடங்கிய அமைதியை குலைக்கின்றன. இதைத்தான் Paramahansa Yogananda பகவத்கீதை மூலம் மிக தெளிவாக விளக்கினார். நீண்ட ஆன்மீக முயற்சிகளுக்கு பிறகும் தினசரி தியானம், விழிப்புணர்வுடன் வாழ்தல், சுய கட்டுப்பாடு ஒரு பக்தன் எதிர்பாராத விதமாக அமைதியற்றவனாக உணரலாம் என்று அவர் கூறினார். ஏன்? ஏனெனில் சம்ஸ்காரங்கள் கடந்த கால புலன் இன்பங்களில் இருந்து ஏற்பட ஆழமான பதிவுகள் இன்னும் ஆழ்மனதில் குடிக்கொண்டிருக்கின்றன. அந்த தருணத்தில் நீங்கள் சிக்கிக் கொண்டது போல் உணர்கிறீர்கள். உலக இன்பங்களை நீங்கள் இனி அனுபவிப்பதில்லை. ஆனால் ஆவியின் ஆழமான ஆனந்தத்தையும் நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அப்படியானால் என்ன நடக்கிறது? எனக்கு எதுவும் வேண்டாம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் அது வலிமையின் வெளிப்பாடு அல்ல. அது எதிர்மறையான துறவு சோர்விலிருந்து பிறந்தது. இந்த நிலையில் நீங்கள் இருந்தால் உங்கள் ஆன்மீக வாழ்க்கை உயிரற்றதாகிவிடும் என்று Yogananda எச்சரிக்கிறார். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சித்தால், இன்னும் ஆழமாக தியானித்தால், உங்கள் ஏக்கத்தை பற்றிக கொண்டு செயல்முறையை நம்பினால் இந்த வெறுமை தற்காலிகமானது என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இது தோல்வி அல்ல, இது ஒரு தூய்மைப்படுத்துதல். தெய்வீகம் உள்ளே வருவதற்கு முன் இது ஒரு வெற்றிடம். இது அர்ஜுனன் எதிர்கொண்ட போர்க்களம். இது நாம் அனைவரும் வெல்ல வேண்டிய அதே உள்போர். இப்போது துறவு பற்றி பேசுவோம். அகங்காரத்திற்கு இது ஒரு இழப்பு போல் தெரிகிறது. ஆனால் Yogananda புன்னகையுடன் அந்த எண்ணத்தை தலைகீழாக மாற்றுகிறார். துறவு என்பது எதையும் இழப்பது அல்ல, அது ஒரு தெய்வீக முதலீடு என்று அவர் கூறினார். இதை இப்படி யோசியுங்கள். ஒரு மனிதன் ஒரு சிறிய தொகையை கொடுத்து அதைவிட பெரிய ஒன்றில் முதலீடு செய்கிறான். ஆரம்பத்தில் அவன் போராடுகிறான். அது தியாகம் போல் உணர்கிறது. ஆனால் காலப்போக்கில் அவன் பெரும் பலனை அறுவடை செய்கிறான். ஆன்மீக துறவும் வேறுபட்டதல்ல. நீங்கள் புலன்களின் மலிவான சிலிர்ப்புகளை விட்டு கொடுத்து ஆத்மாவின் நித்திய ஆனந்தத்தை பெறுகிறீர்கள். நீங்கள் உங்களை தாழ்த்திக் கொள்வதில்லை, உங்கள் ரசனையை செம்மைப்படுத்துகிறீர்கள். அமைதியற்ற மனதின் சிற்றுண்டிகளுக்கு நீங்கள் வேண்டாம் என்று சொல்லி தெய்வீக பூர்த்தியின் விருந்தை அனுபவிக்கிறீர்கள். 100 மேலோட்டமான லைக்குகளை விரும்புவீர்களா அல்லது ஒரு ஆழமான அர்த்தமுள்ள தொடர்பை விரும்புவீர்களா? துறவு என்பது உண்மையானதை தேர்ந்தெடுப்பது.
இது எப்போதும் எளிதானது அல்ல, குறிப்பாக உலகம் ஆன்மீக ஆர்வலர்களை மகிழ்ச்சியற்றவர்களாக பார்க்கும்போது. மக்கள் துறவிகளை பார்க்கிறார்கள், எளிமையான ஆடைகளில் தனிமையில் வாழ பவர்களை பார்த்து கேலி செய்கிறார்கள். என்ன ஒரு பரிதாபமான வாழ்க்கை! அவர்கள் அந்த எளிமைக்கு பின்னால் உள்ள ஒளியை காண்பதில்லை. உண்மையான மகிழ்ச்சி வெறுமையல்ல, அது ஆசீர்வதிக்கப்பட்ட விரிவாக்கம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. இறுதி விடுதலை ஆவியுடன் ஒன்றிணைந்த நிலை, ஒரு வெற்றிடம் அல்ல என்று Yogananda நமக்கு சொல்கிறார். அது ஆனந்தத்தின் ஒரு மாறும், எப்போதும் உணர்வு பூர்வமான அனுபவம். ஆனால் உலகம் தொடர்ந்து சொல்கிறது, இல்லை இல்லை, மகிழ்ச்சி இங்கேதான் இருக்கிறது, விருந்துகளில், சத்தத்தில், தூண்டுதலில். இப்படியாக மக்கள் அதை முடிவில்லாமல் துரத்துகிறார்கள். ஆனால் யாரும் அதை பிடிப்பதில்லை. ஏன்? ஏனெனில் உலக இன்பங்களின் வானவில் நெருங்க நெருங்க மறைந்து விடுகிறது. நீங்கள் ஒரு கானல் நீரையே மீண்டும் மீண்டும் துரத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் துறவிகள் மறைந்து போகாததை கண்டுபிடித்துள்ளனர். அவர்கள் மூலத்தை தொட்டுள்ளனர். அவர்களுக்கு முடிவில்லாத பொழுதுபோக்கு தேவையில்லை. அவர்களின் ஆனந்தம் உள்ளுக்குள்ளிருந்து எழுகிறது, ஒருபோதும் பிரியாத கடவுளின் பிரசன்னத்திலிருந்து. ஆனால் நவீன மனங்கள் வாதிடலாம், அது துறவிகளுக்கு சரிதான், ஆனால் எனக்கு என்ன, நான் நிஜ உலகில் வாழ்கிறேன். Yogananda இந்த எண்ணத்திற்கு முன்பே சென்றவர். கடவுளை கண்டுபிடிக்க நீங்கள் ஒரு இமயமலை குகையில் வாழ வேண்டியதில்லை என்று அவர் கூறினார். நீங்கள் எங்கிருந்தாலும் தெய்வீக விழிப்புணர்வுடன் வாழ வேண்டும். உலகில் இரு, ஆனால் உலகத்தின் அல்ல என்ற கோட்பாட்டை அவர் அழகாக வலியுறுத்தினார். உங்கள் கடமைகளை நிறைவேற்றலாம், ஒரு வணிகத்தை நடத்தலாம், ஒரு குடும்பத்தை வளர்க்கலாம் அல்லது சமூகத்திற்கு சேவை செய்யலாம். அதே நேரத்தில் உள்ளுக்குள் பற்றின்றி இருக்கலாம். அதுதான் ஆன்மீக முதிர்ச்சி. ஆன்ம ஆனந்தத்தை உண்மையாக சுவைத்த ஒரு yogi சோதனைகளுக்கு மத்தியில் சோதிக்கப்படாமல் நடக்கிறார். அவர் அடக்குவதில்லை, ஏனென்றால் அவர் திருப்தியடைந்துள்ளார். பொருள் சார்ந்த சிலிர்ப்புகள் இல்லாமல் அவர் வெறுமையாக உணர்வதில்லை, ஏனென்றால் அவர் உள் ஆனந்தத்தால் பொங்குகிறார். இது சோம்பல் அல்லது தப்பித்தல் பற்றியது அல்ல. உண்மையில் உண்மையான பக்தன் உலகத்தை விட அதிக சுறுசுறுப்புடன், அதிக கவனம் செலுத்தி, அதிக ஈடுபாட்டுடன் இருப்பான். ஆனால் அவர்கள் அடிமைப்படுவதில்லை. அவர்களின் மனம் எல்லா திசைகளிலும் இழுக்கப்படுவதில்லை. அவர்களின் அமைதி நிலைத்திருக்கும். Yogananda இதை ஒரு தாமரை மலருக்கு ஒப்பிட்டார். அது சேற்று நீரிலிருந்து வளர்கிறது, ஆனால் சேற்றால் தொடப்படுவதில்லை. நீங்கள் தியானிக்கும்போது, விழிப்புணர்வுடன் வாழும்போது மற்றும் சுயத்தில் நிலைத்திருக்கும்போது அதுதான் நீங்கள். மாயையின் சவால்கள் மற்றும் ஆன்மீக வெற்றி.
ஆனால் ஜாக்கிரதை, நீங்கள் உயரும்போது மனம் உங்களை தடுக்கும். ஏன் இருட்டில் உட்கார்ந்து தியானிக்கிறாய்? வெளியே சென்று மற்றவர்களைப் போல் வேடிக்கை பார் என்று அது சொல்லும். இது பிரபஞ்ச மாயையின் குரல். மாயை உங்களை மீண்டும் மறதியில் இழுக்க முயற்சிக்கிறது. துரதிருஷ்டவசமாக பல தேடுபவர்கள் இந்த வலையில் விழுகிறார்கள். அவர்கள் உற்சாகத்துடன் தொடங்குகிறார்கள். ஆனால் ஆனந்தம் உடனடியாக தோன்றாத போது அவர்கள் கைவிடுகிறார்கள். அவர்கள் பழைய பழக்க வழக்கங்களுக்கும் பழைய கவனச்சிதறல்களுக்கும் திரும்புகிறார்கள். மேலும் துன்பத்தின் சுழற்சி மீண்டும் தொடங்குகிறது. Yogananda இதை கண்டு மெதுவாக எச்சரித்தார். மாயையின் பிசாசு புத்திசாலி. அமைதியை விட இன்பமே சிறந்தது என்று அவன் எப்போதும் கிசுகிசுப்பான். ஆனால் நேர்மையான பக்தனுக்கு நன்றாகவே தெரியும். கிறிஸ்து வனாந்தரத்தில் நோன்பிருந்ததையும், அர்ஜுனனை போரில் கிருஷ்ணர் வழிநடத்த எதையும் போதி மரத்தடியில் புத்தர் அமர்ந்திருந்ததையும் அவன் நினைவில் கொள்கிறான். இந்த மகான்கள் அனைவரும் துறவில் விடாமுயற்சி ஆன்மீக வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை காட்டினர். அதைத்தான் நாம் பற்றி கொள்ள வேண்டும். தியானம் வறண்டு போனது போல் உணர்ந்தாலும், மனம் அமைதியற்று இருந்தாலும், அகங்காரம் நீங்கள் தவறவிடுகிறீர்கள் என்று கத்தினாலும் உறுதியாக இருங்கள். ஏனென்றால் அந்த புயலுக்கு பின்னால் அமைதி இருக்கிறது. அந்த அமைதிக்கு பின்னால் ஆனந்தம் இருக்கிறது. அந்த ஆனந்தத்திற்கு பின்னால் கடவுள் இருக்கிறார். துறவு என்பது வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வது அல்ல, அது வாழ்க்கைக்குள் இன்னும் ஆழமாக நடப்பது. தெளிவான கண்களுடனும் சுதந்திரமான இதயத்துடனும் நீங்கள் சிறியதாக ஆகிவிடுவதில்லை. நீங்கள் எல்லையற்றவர் ஆகிறீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியை விட்டுக் கொடுப்பதில்லை. உங்களால் ஒருபோதும் எடுத்துக்கொள்ள முடியாத மகிழ்ச்சியை நீங்கள் கண்டுபிடிக்கிறீர்கள். ஆகவே அடுத்த முறை உங்கள் மனம் இன்பத்தை துரத்து என்று சொன்னால் உள்ளுக்குள் புன்னகை செய்யுங்கள் மற்றும் சொல்லுங்கள், நான் துரத்துவதை நிறுத்திவிட்டேன், நான் வந்துவிட்டேன். உலகம் எப்போதும் மகிழ்ச்சியை உறுதியளிக்கும், ஒரு நாள் எங்காவது எப்படியாவது. ஆனால் யோகானந்தரும் கீதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. நீங்கள் தேடும் மகிழ்ச்சி ஏற்கனவே உள்ளுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதில் அல்ல, நீங்கள் என்னவாக உக்கிறீர்கள் என்பதில்தான். ஒரு ஆத்மா பரம்பொருளின் ஒரு சுடர். தியானத்தை தொடருங்கள், துறவை தொடருங்கள், நிராகரிக்க அல்ல, உயர. நீங்கள் துன்பப்பட இங்கே வரவில்லை, நீங்கள் விழித்தெழ இங்கே வந்துள்ளீர்கள். நீங்கள் விழித்தெழும்போது நீங்கள் மகிழ்ச்சியை மட்டும் உணர மாட்டீர்கள், நீங்களே மகிழ்ச்சியாவீர்கள். இந்த செய்தி உங்களை மேம்படுத்தி இருந்தால் இந்த வழியில் உள்ள மற்றவர்களுடன் அதை பகிரவும், லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும், குழு சேரவும், எல்லாவற்றை ருக்கும் மேலாக உங்கள் உண்மையான சுயத்தை நோக்கி தொடர்ந்து நடக்கவும். அமைதி, அன்பு மற்றும் தெய்வீக ஆனந்தம் உங்களுடன் இருக்கட்டும். இந்த கருத்துக்கள் உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு ஒளியேற்றி இருந்தால் மேலும் இதுபோன்ற ஆழமான ஆன்மீக வீடியோக்களுக்கு எங்கள் Tamil Wisdom Daily சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.